அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகம் தொடர்புடைய பல சந்தேகங்களுக்கு நம்ம பல பதிவுகளில் முருகப்பெருமானுடைய அருளால் விளக்கங்கள் கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவ சின்னமாக விளங்கக்கூடிய திருநீற்றை முறையாக எப்படி அணிய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் திருநீற்றை ஒரு விரலை தொட்டு சின்ன கீற்று போல நெற்றியிலே அணிந்து கொள்கிறார்கள். இது சரியான முறையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறுங்க. இந்த மாதிரி செய்வது ரொம்ப ரொம்ப தவறான முறை. திருநீற்றை எப்படி அணிய வேண்டும், எப்படி திருநீற்றை சம்புடத்திலிருந்து எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த திருநீற்றை அர்ச்சகர்களிடமிருந்து அல்ல சிவாச்சாரியர்களிடமிருந்து வாங்கிய பின் அதை என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். சிவ சின்னமாக விளங்கக்கூடிய, சிவபெருமானுடைய சொத்தாகவே விளங்கக்கூடிய, மிக மங்களகரமான பொருளாக விளங்கக்கூடிய இந்த விபூதியை நாம் சம்புடத்திலிருந்து எடுக்கும் பொழுது, திருநீற்றை போட்டு வைக்கக்கூடிய ஒரு அந்த பாத்திரத்தின் பெயர் சம்புடத்திலிருந்து எடுக்கும் பொழுது, இந்த ஆள்காட்டி விரல் மற்றும் சுண்டு விரல் படாமல் நடுவிரல் மற்றும் மோதிர விரல் மற்றும் கட்டை விரல், இந்த மூன்று விரல்களால் அந்த திருநீற்றை எடுத்து இந்த இரண்டு விரல்களில் இருக்கக்கூடிய திருநீற்றை இடது பக்கம் இருந்து வலது பக்கமாகவும், இந்த கட்டை விரலில் இருக்கக்கூடிய திருநீற்றை வலது பக்கம் இருந்து நடுக்கோடாக இடது பக்கமும் இட்டு நெற்றியிலே திலகம் போல் அந்த திருநீற்றை இட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் திருநீரை வைக்கக்கூடிய முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கோவிலில் நம்ம அர்ச்சகர்களிடமிருந்தோ அல்லது சிவாச்சாரியர்களிடமிருந்தோ இந்த திருநீற்றை வாங்கும் பொழுது வலது கையில் இரண்டு கைகளையும் வைத்து வாங்குகிறோம். அதை வந்து இடது கையில் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. இடது கையில் நீங்கள் தாராளமாக மாற்றிக்கலாம். மாற்றிக்கொண்டு எடுத்து நெற்றியிலே வைக்க வேண்டும். ஒரு கோடு மாதிரி வைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. அதுக்கு நீங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநீர் அப்படின்னு சொன்னாலே, விபூதி அப்படின்னாலே செல்வம்னு அர்த்தங்க. மங்களம் செல்வம் அப்படின்னு அர்த்தம். அதனால நீங்கள் எப்போ திருநீர் வைத்தாலும் சரி, கை நிறைய எடுத்து நெற்றி நிறையாக பூசிக்கொள்ள வேண்டும் திருநீற்றை. அதுதான் சிவ கடாட்சம் பெறுவதற்கு மிக எளிமையான வழி. சிவபெருமான் திருநீற்றுக்கு மகிழ்வதைப் போல வேறு எதற்குமே மகிழ மாட்டார். வில்வர்ச்சனை, திருநீர் இதெல்லாம் பார்த்தா சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது, சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த திருநீற்றை அணியும் பொழுது கை நிறைய எடுத்து நெற்றி நிறைய அணிய வேண்டும். சரி, திருநீற்று அணியும் பொழுது என்ன சொல்ல வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபக்தர்களாக இருந்தால் ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சரத்தை ஜபித்து கொண்டு நெற்றியிலே அணிந்து கொள்ளலாம். நெற்றியில் மட்டுமல்ல, 16 இடங்களில், உடம்பின் 16 இடங்களில் திருநீற்றை அணிவது சிவாச்சாரியருடைய, அதாவது சிவபெருமானை வணங்குபவர்களுடைய வழக்கம். அல்லது திருநீற்றை அணியும் பொழுது திருஞான சம்பந்த பெருமான் இயற்றிய திருநீற்று பதிகத்தை பாடி சிவபெருமானை தொழுது இந்த திருநீற்றை அணிய வேண்டும். இப்போ முருக பக்தர்களாக இருந்தால் என்ன சொல்லி நம்ம திருநீற்றை அணியலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநீரை கை நிறைய எடுத்துக்கொண்டு வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவ வாராதே வினை அப்படின்னு சொல்லி நெற்றி நிறைய திருநீரை நீங்கள் இட்டுக்கொள்ளும் பொழுது முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே, முருகப்பெருமானுடைய கடைக்கண் பார்வை உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே போதும், நீங்கள் வாழ்க்கையில் எல்லாமே பெற்று விடுவீர்கள். உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறது முருகனுக்கு தெரியும். முருகன் நிச்சயமாக உங்களுக்கு வேண்டியவற்றை நல்லதா இருந்தால், நம்ம கேட்கறதெல்லாம் கொடுத்துரும் கடவுள் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கடவுள் எப்பவுமே நமக்கு நல்லதை மட்டும் பார்த்து கொடுப்பார். முருகப்பெருமான் நமக்கு தேவையானவற்றை, நமக்கு வேண்டியவற்றை நிச்சயமாக அருள்வான். அதனால நீங்கள் சிவபக்தர்களாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானுடைய பக்தர்களாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லை காலையில் நெற்றியில் திருநீர் இடும் பொழுதும் சரி, கை நிறைய திருநீரை எடுத்து நெற்றி நிறைய இட்டுக்கொள்ளுங்கள். சிவமந்திரமோ அல்லது முருகப்பெருமானுடைய மந்திரமோ சொல்லி நெற்றியிலே இட்டுக்கொள்ளுங்கள். இந்த திருநீர் உங்களுக்கு ஒரு காப்பு போல செயல்படும். இதுக்கு ஒரு சுவையான ஒரு நிகழ்ச்சியை கூட நம்ம உதாரணமாக சொல்லலாம். கிருபானந்த வாரியார் சுவாமிகளிடம் ஒரு நாத்திகர் கேட்கிறார், அது என்ன நெற்றியிலே சுண்ணாம்பா பூசி இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் என்ன சொல்கிறார் என்றால், குடியிருக்கக்கூடிய வீட்டுக்குத்தான் வெள்ளை அடித்து சுத்தம் செய்வார்கள், பாழடைந்த வீட்டிற்கு யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள். அதை போலதான் முருகன் குடியிருக்கக்கூடிய இந்த தேகமாகிய மனமாகிய இந்த மனம் இருக்கக்கூடிய இந்த இதயம் இருக்கக்கூடிய தேகமாகிய இந்த வீட்டிற்கு நான் நெற்றியிலே வெள்ளை சுண்ணாம்பு அடித்திருக்கிறேன். உங்கள் வீட்டில் யாரும் குடியில்லை, அதாவது உங்களுடைய மனதில் யாரும் குடியில்லை, அதனால பாழடைந்து கிடக்கிறது, அதனால நீங்க அடிக்கலை அப்படின்னு சொல்லி இதை சுவையாக ஒரு நகைச்சுவையோடு சொல்வார்கள். இது மாதிரி இந்த திருநீற்றுக்கு வந்து வெகு சிறப்பு உண்டு. திருநீற்றுடைய மகத்துவத்திற்கு ஒரு ரொம்ப ரொம்ப திருநீற்றுடைய மகத்துவத்தை அளவிடவே முடியாது. இதுக்கு இன்னொரு உதாரணத்தை சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ துர்வாச முனிவர் ஒரு இடத்துல போயிட்டு இருக்கிறார். போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு பெரிய பாழடைந்த கிணறு தெரிகிறது. அந்த கிணற்றுக்குள்ளிருந்து அழுகுரல்கள் கேட்கின்றன. அழுகுரல்கள் கேட்கும்போது துர்வாச முனிவர் எட்டி பார்க்கிறார் அந்த கிணற்றுக்குள்ள. அவர் மேனியில் அவர் வந்து சிவபெருமானுடைய அவதாரமாகவே விளங்கக்கூடியவர் துர்வாச முனிவர். அவர் எட்டி பார்க்கும்போது அவர் மேனியிலிருந்து திருநீற்றுடைய துகள்கள் அந்த கிணற்றுக்குள் விழுகிறது. அந்த கிணற்றுக்குள் இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவத்தால் பீடிக்கப்பட்டவர்கள் தேவர்கள் சாபத்தின் காரணமாக அந்த கிணற்றிற்குள் அடைக்கப்பட்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது பாவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருநீற்றுடைய துகள்கள் பட்ட உடனேயே அந்த கிணற்றில் அடைபட்டு கிடந்த பாவப்பட்ட ஜென்மங்கள் புனிதமடைந்து மோட்சத்தை அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் இருக்கிறது. நம்ம குளிக்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பை தூய்மைப்படுத்துறதுக்காக குளிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். யோகிகள், தவத்தில் இருப்பவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களால வந்து குளிக்க முடியாது அல்லது குளிப்பதற்கான சூழ்நிலை இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பஸ்ம குளியல் எடுத்துக்குவாங்க. பஸ்ம குளியல் அப்படின்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை திருநீற்றை பூசிக்கொள்வது. இப்படி திருநீற்றை நீங்கள் வந்து இந்த வாரணாசி போன்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சாம்பலை பூசிட்டு இருக்கக்கூடிய யோகிகளை எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அவங்கெல்லாம் அந்த மாதிரி பூசிக்குவாங்க. இதை பஸ்ம குளியல்னு சொல்லுவாங்க. திருநீறு அப்படிங்கிறது ஒரு துகள், ஒரு துளி திருநீர் பட்டாலே நம்முடைய பாவங்கள் அனைத்தும் பஸ்மமாகிவிடும் அப்படிங்கிறது வந்து இந்த திருநீற்றுடைய மகத்துவம். அதனால திருநீர் எப்போ அணிஞ்சாலும் சரி, கை நிறைய திருநீற்றை எடுத்து நெற்றி நிறைய அணியுங்கள். இதில் வந்து நீங்கள் நிறைய பேர் கூச்சப்பட்டுக்குவாங்க, நெற்றி நிறைய திருநீர் வைக்கிறதுக்கு கூட கூச்சப்பட்டுக்கிறாங்க. நம்முடைய பாவங்கள், நம்முடைய வினைகள் போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக திருநீற்றை கை நிறைய எடுத்து நெற்றி நிறைய இட்டுக்கொள்ளுங்கள். யாரோ என்ன வேணாலும் சொல்லுவாங்க, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் இந்த உலகம், வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் ஏசும் இந்த உலகம். அதனால மற்றவங்களை பற்றி கவலைப்படாமல் கை நிறைய எடுத்து திருநீற்றை நெற்றி நிறைய அணிந்து சிவபெருமானுடைய அருளையும் முருகப்பெருமானுடைய அருளையும் பரிபூரணமாக பெற்று அனைத்து வினைகளும் நீங்க பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இன்னொரு விளக்கத்தோடு அல்லது இன்னொரு பதிவோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ.